Bigg Boss Tamil season nine வேற லெவலுங்க. பிக்பாஸ் இல்லத்தில் Priyanka, Manjari, one and only Deepak. வேற லெவல், வேற லெவல். அழகாக இருக்குது பாருங்க. யார்? திவ்யா. திவ்யா தான் அதுலேயே அழகாக இருக்குது இந்த ட்ரெஸ்ஸில். வேறு லெவலில் என்ட்ரு ஆகிட்டாங்க. வேறு லெவலில் வந்து பிரியங்கா, மஞ்சரி, அப்புறம் தீபக்கு. இந்த வாரம் வந்து ஆஹா ஓஹோ ஹோட்டலாக மாறப்போகுது பிக் பாஸ்ஸு. ஆஹா ஓஹோ ஹோ ஆஹா ஓஹோ ஹோ, எப்படி வேறு லெவலில் இருக்குல்ல? வேறு மாதிரி மாறப்போகுது. ஹோட்டல் பார்த்தீங்கன்னா சூப்பர் டெலக்ஸு, ப்ரீமியம் ரூமு, அப்புறம் multi cuisine restaurant, garden, swimming pool, jacuzzi, என்னென்னமோ இருக்குது. ஆஹா ஓஹோ ஹோ ஹோட்டலில் அதில் அழகா ரிசப்ஷனு. எப்படி திவ்யா கணேஷ் மைச்சலா குட்டி அது இருக்குது. என்ட்ரிலே வந்து வேறு லெவலில் வந்திருக்கு பிரியங்கா. காஸ்டியூம்லாம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புது, சும்மா வேறு லெவலில் இருக்குது. தேவதை மாதிரி அழகாக இருக்குல்ல பிரியங்கா. திவ்யா கணேஷும் அழகாக இருக்குது, பிரியங்காவும் அழகாக இருக்குது. அப்புறம் கானா சாங்கோட ஆரம்பிக்கிறாங்க. ஆஹா ஹோட்டலுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி இன்வைட் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. அதில் Paru இருக்குது, ரிசப்ஷனில் Paru இருக்குது, சுபிக்ஷா இருக்குது, அப்புறம் வினோத் இருக்கார் இந்த பக்கம். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா மக்களே இவங்க மூஞ்சியே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, கொஞ்சமாச்சும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஆக்சுவலாக அந்த டாஸ்க் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உபசரிப்பு. எல்லா கண்டஸ்டன்ஸும் பணிவிடைகள் செய்கிறது தான். ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க தான். ஹோட்டலுக்கு வர கெஸ்ட்டு வந்து இவங்க மூணு பேரும் வெளியிலேருந்து வர்றாங்க. இது ஹோட்டலாக மாறுது. ஹோட்டலோட ஊழியர்களாக இவங்க எல்லாம் இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஹோட்டல் போய் தங்குறோம்னா எப்படி இருக்கும்? லக்ஸுரிஸ் எதிர்பார்ப்போம், உபசரிப்பு எதிர்பார்ப்போம், எல்லாமே இவங்க பண்ணணுங்க இந்த வாரம் ஃபுல்லாக. இத்தனை வாரம் மொக்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆஃப்டர் ஒயில்ட் கார்டாச்சும் பிக்பாஸ் வேறு மாதிரி ஒரு டைமென்ஷனில் மாறட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த டாஸ்க் வச்சுருக்காங்க. வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் இதுலேயும் போட்டு சொதப்புறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. பண்ணுறா நல்லா இருக்குது. ஜக்கூசிக்கெலாம் போய் அந்த பூவெலாம் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் எல்லோரும் வந்து கிச்சனில் பயங்கரமாக இருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு கேங்கு பிரித்து விட்டாங்க. எப்படி ஆட்கள் பிரித்தாங்கன்னு தெரியல. அதில் என்ன அரசியல் நடந்துச்சுன்னு தெரில. இவர் தீபக் வந்து அந்த ஜக்கூசியை போய் பார்க்குறாரு, காட்டுறாரு. அதில் பூவெலாம் போட்டு வச்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்புறம் எப்போதும் போல் தலைவி பிரியங்கா சொல்லவா வேணும், ரன்னரப்பாச்சே.
தலைவி ஆ ஆ ஆ ஆ அப்படிங்கிற மாதிரி காமெடி நம்ம சசிகுமாரை வச்சு எப்போதும் பண்ணுமே அதே மொக்கை தான். கொஞ்சம் மொக்கையாக இருந்தாலும் இவங்க பண்ணுறதுக்கெல்லாம் இது ஓகேங்க. இவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க? இந்த வீட்டில் சும்மா தான் இப்போ தூங்குறாங்க, இல்லை கத்துறாங்க. அதுக்கு பிரியங்கா எவ்வளவோ பரவாயில்ல. பிரியங்கா காமெடியே நாங்கள் பார்த்துட்டு போகிறோம், நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் எப்ஜி ஏதோ பி பாக்ஸ் வச்சு ஏதோ ஒரு காமெடி பண்ணிகிட்டு இருக்கான். அவனை பார்த்தாலே எரிச்சலாக ஆகுதுங்க. அப்புறம் Deepak வந்து ரெஸ்டாரண்ட்டில் போய் கேட்டுக்கிட்டு இருக்காரு, வியானா கூட பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்க ஜூஸு சும்மாவே சாப்பிடும் பிரியங்கா, நல்லா ஃப்ரீயாக சாப்பாடு போட்டால் சாப்பிடாதா? எப்போ இந்த ஹோட்டல்லலாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்க, துண்டெல்லாம் அழகா இந்த அன்னப்பறவை மாதிரி அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் ஜூஸு கொடுக்குறாங்க, ஃப்ரூட்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு மாதிரி வேறு லெவலில் தான் இருக்குது. இந்த வாரம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கலர்ஃபுல்லாக இருக்குங்க, சக்கப்பு கலரில் கலர்ஃபுல்லாக கொடுத்து வச்சுருக்காங்க. மஞ்சரி கொஞ்சம் சைலண்டாக இருக்குது. அடுத்த ப்ரோமோவில் என்ன வருதுன்னு தெரில. மஞ்சரி சும்மாவே வச்சு செய்யும். தீபக்லாம் சொல்லவே வேண்டாம், அந்த ஆளுக்குனே எடுத்து அளவெடுத்து வச்ச டாஸ்க்கு தான் அது. வேறு லெவல். இது நல்லா சாப்பிடுங்க பிரியங்கா, நல்லா சாப்பிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு ஒரு ஃபயர் அப் பண்ணிடும். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ப்ரோமோவே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஆனந்தமாக இருக்குல்ல. ஆனால் வந்து சாரீலாம் கட்டிக்கிட்டு வேறு லெவலில் வந்திருக்காங்க பிரியங்கா. சூப்பராக இருக்கால்ல, ரொம்ப அழகாயிடுச்சு பாருங்கள். திவ்யா கணேசும் அழகு தான், ஆனால் இன்றைக்கி நல்ல மேக்கப்லாம் போட்டு அடிச்சுட்டு வேறு லெவலில் வந்திருக்கு. அப்புறம் சொல்கிறாங்க, இந்த டாஸ்க்கு வந்து இந்த சீசனில் முக்கியமானது உங்கள் எல்லாருக்குமே. அதாவது என்னென்னா, இப்படி இருக்க சீசனை சீசனுக்கு இருக்க கெட்ட பேரெல்லாம் மாற்றி வேறு டைமென்ஷனுக்கு மாற்றுறதுக்கான ஒரு வாரம். இதில் நீங்கள் எல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க இதை வச்சு தான் ஸோ டைமென்ஷன் மாறப்போகுதா இல்லையாங்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி உண்மையிலே மாறப்போகுதான்னு நினைக்கிறேங்க. ஏன்னா போன வாரம் வரைக்கும் உள்ள பிக் பாஸ் எடுத்து பாருங்களேன், சப்பையாக போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள், ஒயில்ட் கார்டு வந்ததுக்கு அடுத்த நாள்லேருந்து பாருங்களேன் வேறு மாதிரி மாறுது. ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் தான் அது. நல்லாயிருக்கு, உண்மையிலே நல்லாயிருக்கு. பிரியங்கா எப்போதும் போல் எஸ் அப்படிங்கிற மாதிரி ஸ்டைலிஷாக பேசிகிட்டு இருந்தது. இவருமே நல்லா, அவர்கிட்ட சொல்லவா வேணும், தீபக்கெல்லாம் சொல்லவா தேவையில்லையே, எல்லாமே நல்லா பேசுவாங்க. சூப்பர், இதை தான் எதிர்பார்த்தோம். ஸோ இவங்க கேமை மாற்றுறாங்களா மாற்ற போகிறாங்களான்னு தெரியல. பட் இந்த வாரம் கலர்ஃபுல்லாக தெரியுதுங்க எனக்கு. ஆக்சுவலாக அந்த ப்ரோமோ பார்க்கும்போதே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது, மொக்கையாக போன மாதிரி இருக்குது பாருங்கள் முப்பது நாளுமே. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குங்க உண்மையிலேயே. இல்லை கேமோட டைமென்ஷன் மாறுதா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த வாரமாச்சும் சந்தோஷமாக பார்க்கலான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பார்ப்போம். ஏன்னா நீங்கள் ப்ரோமோ பார்த்தீங்களா, எடிட்டர் குசும்புக்காரன், அதாவது இந்த சீசனோட நேமை மாற்றணும்னு சொல்லிட்டு திவாகரையும் பார்வையும் காட்டுறாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கோரிங் வந்து திவாகரும் பார்வை தான்.
அதை மாற்றுறதுக்கு இவங்க என்ன மாதிரியான கேவலமான வேலைகள் பார்க்குறாங்க பாருங்க. அதை மாற்ற முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே கூமுட்டையாக இருக்காங்க. ஒயில்ட் கார்டு வந்தவன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராங்க் பண்ணுறேன் மயிர் பண்ணுறேன்னு ஆரம்பிச்சிட்டான் பிரஜைன்னு. அந்த பக்கம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு சாண்ட்ரா. திவ்யா மட்டும்தான் இருக்குது. அதையும் முடிச்சிருவாங்களா என்னன்னு தெரியல. அமித் ஓகே, அமித் ஓகே, அவர் நல்லா பண்ணுறாரு. ஸோ இந்த வாரம் தான் தெரியுங்க இந்த யார் யார் ஸ்கோர் பண்ண போகிறா, எப்படி மாறப்போகுது, இல்லை மாறாது அப்படியே தான் இருப்பாங்க. நாமினேஷன் பண்ணாங்க பார்த்தீங்களா நேற்று கேவலமாக. நேற்று பார்த்ததுக்கும் இன்னும் இன்றைக்கி பார்க்குறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி உண்மையிலே ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான பிக் பாஸ்க்குள்ளே வந்த மாதிரி இருக்குல்ல, அதாங்க உண்மை. உண்மையிலேயே new Bigg Boss season nine தான் இது. நல்லா குடிக்குதுங்க பிரியங்கா. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.